அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல காரைக்கால் அம்மையாரோட மாங்கனி திருவிழா இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்துல எந்த தேதியில எந்த நாள்ல எந்த நேரத்துல நடைபெறுதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமையன்று மாலை ஆறு மணிக்கு மாப்பிள்ளை அழைப்பு. இருபது ஆறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமையன்று காலை பதினோரு மணிக்கு திருக்கல்யாணம். அன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு ஸ்ரீ பிச்சாடனமூர்த்தி வெள்ளை சாற்றி புறப்பாடு நிகழ்வு நடைபெற உள்ளது. இருபத்து ஒன்று ஆறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமையன்று அதிகாலை மூன்று மணிக்கு பஞ்சமூர்த்திகளுக்கு மகா அபிஷேகம் நடைபெறுகிறது. அன்று காலை ஒன்பது மணிக்கு சிவபெருமான் பிச்சாடனமூர்த்தியாக திருவீதி உலா வரும்பொழுது மாங்கனி இறைத்தல் நிகழ்வு நடைபெற உள்ளது. அன்று மாலை ஆறு மணிக்கு அமுது படையல். இருபத்து இரண்டு ஆறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமையன்று அதிகாலை ஐந்து மணிக்கு காட்சி கொடுத்தல் நிகழ்வு நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வில் நாமும் கலந்து கொண்டு இறைவனின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.